ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான சிக்கன் பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா பாஸ்தாவில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சில்லி சிக்கன் பாஸ்தா. பாஸ்தாவை பாயில் பண்ணாமல் நம்ம சில்லியாக பொரித்து அதிலிருந்து பாஸ்தா செய்ய போகிறோம். இதில் நம்ம எந்த விதமான கலர் பவுடரும் ஆட் பண்ணல, அஜினமோட்டோ அந்த மாதிரியெல்லாம் எதையும் நம்ம ஆட் பண்ணல, சோயா சாஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்பவே டேஸ்டான ஒரு சில்லி பாஸ்தாவை இன்றைக்கி நம்ம செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சில்லி பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு வீட் பாஸ்தா எடுத்திருக்கேன். தண்ணி இப்படி நல்லா கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வீட் பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நமக்கு நல்லா தனித்தனியாக வரும். உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இதை வடித்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க.
கேஜி சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி எடுத்து இப்படி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் 65 மசாலா ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ண சிக்கன் 65 மசாலாலேயே உப்பு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு தேவையான கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இப்படி நல்லா சூடானதும் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஒவ்வொன்றா எடுத்து இப்படி நல்லா ஆட் பண்ணுங்கள். இப்படி ஒவ்வொரு பீஸாக ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. அப்போ தான் மசாலா நல்லா கறியில் ஒட்டும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியுது. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாதான் நல்லா கிறிஸ்பியான சில்லி கிடைக்கும். நம்ம பொரித்து வச்ச சிக்கனை இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின ஒட்டி 2 முட்டையை ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சில்லியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 3/4 டீஸ்பூன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளவுதாங்க. இப்போ நம்மளோட டேஸ்டான சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.